அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாது இருப்பீர்களாக. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ பிள்ளைகள், கர்த்தரோடு உடன்படிக்கை செய்து ஞானஸ்நானம் எடுத்த பிள்ளைகள், கர்த்தரோடு கூட வந்து ஒப்புரவாகின பிள்ளைகள் இன்றைக்கு புறஜாதி பிள்ளைகளை திருமணம் செய்வதற்கு துணிகிறார்கள். இன்றைக்கு எத்தனை கிறிஸ்தவர்களுடைய குடும்பத்திலே பணத்தின் நிமித்தமாக, இச்சைகளின் நிமித்தமாக, ஆசைகளின் நிமித்தமாக கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாத, ரட்சிக்கப்படாத மனிதர்களை திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள். இவர்களை கேட்டா சொல்லுவாங்க, நாங்க ரட்சிக்கப்பட்ட பின்பு, கல்யாணம் முடிந்த பின்பு அவங்களை நாங்க கர்த்தருக்குள்ள கொண்டு வந்துருவோம். இவைகள் தங்கள் இச்சைகளை நிறைவேற்றுகிற திருமணங்களே ஒழிய கர்த்தருக்கு சித்தமான திருமணங்கள் அல்ல. ஒரு மனிதனையும் நம்மால் ரட்சிப்புக்குள் திருப்ப முடியாது. தேவன் அவரை முன்குறிக்காவிட்டால் அவனை நாம் ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வர முடியாது. நீ திருமணமான பின்பு அவனை நான் ரட்சிப்புக்குள்ளே நடத்துவேன் என்று சொன்னால் அது தேவனுடைய ரட்சிப்பா, அது தேவன் அவனை முன்குறித்திருக்கிறாரா என்று தெரியாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க, நாம ஜெபித்தால் தேவன் மாறுவார். இல்லை பிரியமானவர்களே, தேவன் யாரை முன்குறிக்கிறார்களோ அவர்களை மாத்திரமே அழைக்கிறார். அநேக கிறிஸ்தவர்கள் பெண் தேடும் போது, பையன் தேடும் போது அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படுகிறார்கள். அவன் அவள் கிறிஸ்துவுக்குள்ளே வருகிறானோ இல்லையோ, பிணைக்கப்பட்ட நீ சில நாட்களிலே உலக வழிபாடுகளுக்கு திரும்பி விடுவாய், புற ஜாதிகளின் மார்க்கத்திற்கு திரும்பி விடுவாய், அவனுடைய பழக்க வழக்கங்களுக்கு நீ திரும்பி விடுவாய். பிரியமானவர்களே, தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை மாத்திரம்தான் அழைக்கிறார். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார்கள், இல்ல திருமணத்திற்கு பின்பு நாங்கள் ஒரு மாற்றி விடுவோம். அவன் முன்னாடி உங்ககிட்ட சொல்லுவாங்க, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நானும் சர்ச்சுக்கே வந்துடுறேன், நானும் உங்க கூடயே வந்துடுறேன், நானும் எல்லாத்துக்கும் வந்துடுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் திருமணமான பின்பு அவர்களால் வர முடியாது. ஏனென்றால் ரட்சிப்பு மனிதனால் வருவதல்ல, ரட்சிப்பு கர்த்தரால் வருவது. ஒரு மனிதனுடைய இருதயத்தை ஒரு மனிதன் மாற்றிக்கொள்ள முடியாது. கர்த்தர் மட்டுமே ஒரு மனிதனுடைய இருதயத்தை மாற்ற முடியும், ரட்சிப்பின் இருதயமாய் மாற்ற முடியும். அதனாலேதான் வேதம் சொல்கிறது, முதலாவது அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாது இருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? நீதியும் அநீதியும் எப்போதும் ஒன்றாய் இருப்பதில்லை.